எல்லோருக்கும் வணக்கம். சீதா பிராட்டியின் கருணை ஸ்ரீ ராமபிரானை விட உயர்ந்ததா? அதை இந்த கதை மூலம் அறியலாம். விபீஷ்ணன், அதாவது ராவணனின் தம்பியான விபீஷ்ணன் ஸ்ரீராமரின் திருவடியை பிடித்துக்கொண்டு சரணாகதி அடைந்தான். அவனை ரட்சித்தார் பகவான். சீதா பிராட்டியோ ஒருபடி மேலே போய் காக்காசுரனுக்கும் சரணாகதி அடைய வைத்து அவனை ரட்சித்தாள். இந்திரனின் புத்திரன் காக்காசுரன். அவன் பிராட்டி இடத்தில் அபச்சாரமாக நடந்து கொண்டான். அவனை தண்டிப்பதற்காக பகவான் தர்பையை எடுத்தார். பிரம்ம அஸ்திரமாக பிரயோகம் செய்து அவனை விரட்டினார். அசுரன் அஸ்திரத்திற்கு பயந்து ஓடினான். இந்திரனாலும் கைவிடப்பட்டான். மும்மூர்த்திகளாலும் கைவிடப்பட்டு ஊர் ஊராக போய் வீடு வீடாக அலைந்தான் அந்த காக்கை. ஆனால் ஸ்ரீராம பாணத்திலிருந்து அவனால் தப்பிக்கவே முடியவில்லை. இந்த காக்கை வீடு வீடாக போய் சரணாகதி பண்ணியதற்கு ஒரு கதையையும் உதாரணம் சொல்வார்கள். ஒரு யானை பாகன் ஒரு யானையை வைத்துக்கொண்டு ஜீவிதம் நடத்தி வந்தான். ஒரு நாள் அந்த யானைக்கு மதம் பிடித்தது. அடர்ந்த காட்டிற்குள் ஓடிவிட்டது. யானை பாகன் வந்து பார்க்கும்போது யானையை காணவில்லை. எங்கெங்கோ தேடியும் அது கிடைக்கவே இல்லை. கடைசியில் ரொம்ப சிந்தித்தான். வீட்டிற்கு போய் உருண்டு கிடந்த பானைகளை எல்லாம் எடுத்தான். ஒவ்வொரு பானையாக யானையை தேடினானாம். பெரிய பெரிய இடங்களிலெல்லாம் தேடி கிடைக்காத யானை பானைக்குள்ளே கைவிட்டால் கிடைத்து விடுமா? அதுபோலதான் காக்காசுரனும் பலம் படைத்தவர்கள் எல்லாம் கைவிட்ட பின்னர் ஒவ்வொரு வீடாய் போய் சாமானியர்கள் வீடாக போய் அபயம் கேட்டானாம். எந்த வீட்டிலும் அசுரனுக்கு உதவி கிடைக்கவே இல்லை. கடைசியில் ஸ்ரீராமனிடத்திலேயே வந்து சேர்ந்தான். சரணாகதி என்று அவருடைய திருவடியில் வந்து விழுந்தான். ரெக்கையை படிய செய்தான். விழுந்தவனின் தலை ஸ்ரீராமரின் பாதங்களை நோக்காமல் எதிர் திசை நோக்கி படிந்திருந்தது. சீதா பிராட்டி பார்த்தாள். இவனுக்கு சேவிக்க தெரியவில்லையே என்று நினைத்து காக்காசுரனின் தலையை ஸ்ரீராமரின் திருவடி நோக்கி திருப்பி வைத்தாள். எத்தகைய கொலை குற்றம் புரிந்திருக்கிறான்! அப்படிப்பட்டவனை என்ன வேண்டுமானாலும் பண்ணலாம் மகாலட்சுமி தாயார். ஆனால் மகாலட்சுமியின் தாயாரின் கருணையை பார்த்து பகவான் தணிந்து போனார். காக்காசுரனுடைய ஒரு கண்ணை மட்டும் போக்குவதோடு நிறுத்தி கொண்டார். அதனால்தான் இன்றைக்கும் காக்கைகளுக்கு ஒரு கண் பார்வை இல்லாமல் இருக்கிறது. ஒரு கண்ணால் சரியாக பார்க்க முடியாது. தலையை திருப்பி திருப்பி சாய்த்துதான் பார்க்க முடியும்.
மகாலட்சுமி தாயார் காக்காசுரனின் தலையை திருப்பி வைத்து அவனுக்கு அனுகிரகம் புரிந்தாள். அந்த நிகழ்வை தான் நாம் காக்காட்சி நியாயம் என்று சொல்கிறோம். பராசர பட்டர் விஷ்ணு சகஸ்ரநாமத்திற்கு பாஷ்யம் எழுதியவர். அவர் மகாலட்சுமி தாயாரின் திரு கல்யாண குணங்களை வர்ணிக்கக்கூடிய ஸ்தோத்திரத்தை எழுதினார். அதன் பெயர் குணரத்ன கோஷம். அதில் சீதா பிராட்டியின் கோஷ்டி, ராமபிரானுடைய கோஷ்டி என்று இரண்டாக பிரிந்து சீதா பிராட்டியுடைய கோஷ்டியே உயர்ந்து நிற்கிறது என்று தீர்ப்பு சொல்கிறார். நாமும் சீதா பிராட்டியின் கருணையை புரிந்து கொண்டு பிராட்டியுடன் கூடிய பகவானை வேண்டி வழிபட்டு வந்தால் நிச்சயம் அவர்களின் அனுகிரகம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய வாழ்வில் சுபிக்ஷமும் நம்முடைய வாழ்விற்கு பிறகு மோட்ச பதவியான வைகுண்ட பதவியும் கிடைக்கும்.
ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராமநாம வராணனே.